உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் தற்போது இலங்கையினுடைய யாழ்ப்பாண மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு தனியார் விருந்தினர் விடுதியில் நிற்கிறோம். ஏன் நீங்கள் இன்றைக்கு வந்தாங்கன்னா, பொது வேட்பாளர் தொடர்பான முக்கிய தீர்மானத்தை எடுக்கக்கூடிய கலந்துரையாடல் ஒன்று இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெறுது. அது பற்றிய காணொலி தான் இன்றைய பார்க்க போகிறோம். இன்றைய தான் எங்கள் சேனல் முதல் முதலாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்துட்டு பாருங்கள். இலங்கையினுடைய எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதற்கான முயற்சியில் தமிழ் சிவில் சமூகங்கள் முன்னின்று செயற்பட்டு வருகின்றன. பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்ற நிலையில் இன்றைய தினம் ஒரு முக்கியமான கலந்துரையாடல் இடம்பெற இருக்கின்றது. பொது வேட்பாளரை தெரிவு செய்தல் மற்றும் அதன் தொடர்பான நடவடிக்கைகள் தொடர்பாக முக்கியமான கலந்துரையாடலாக இந்த கலந்துரையாடல் இடம்பெறப் போகின்றது. சுமார் நூறுக்கும் மேற்பட்ட பொது அமைப்புகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருப்பதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். பொது வேட்பாளர் விவகாரம் தொடர்பிலே தமிழ் கட்சிகள் தங்களுடைய நிலைப்பாடுகளை பகிரங்கமாக அறிவித்திருக்கின்றன. டெலோ, புலட், இபிஆர்எஃப், தமிழ் மக்கள் கூட்டணி ஆகிய கட்சியினர் தங்களுடைய பூரண ஆதரவை வழங்குவதாக அறிவித்திருக்கிறார்கள். அதுபோல இலங்கை தமிழரசு கட்சி கால அவகாசம் கோரிய போதும் இன்னும் முழுமையான பதிலை வழங்காது தொடர்ந்தும் இழுத்தடித்துக் கொண்டிருக்கின்றது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தொடர்ச்சியாக தாங்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலையும் புறக்கணிக்கப் போவதாக அறிவித்திருக்கின்றன. தென்னிலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் சூடுபிடித்துள்ள நிலையில் தமிழர்களும் ஜனாதிபதி தேர்தலிலே பொது வேட்பாளர் தொடர்பான நகர்வுகளை மேற்கொள்வது தென்னிலங்கை அரசியல் கட்சிகள் மத்தியில் பலத்த பேசுபொருளாக அமைந்திருக்கின்றது. பல சிங்கள அரசியல் கட்சிகள் பொது வேட்பாளருக்கு எதிரான கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார்கள். இந்நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சி வி விக்னேஸ்வரன் ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவது நல்லது என்ற ஒரு கருத்தையும் தெரிவித்திருக்கின்றனர். அந்த கருத்துக்கள் பலத்த சர்ச்சைகளை ஏற்படுத்தி இருக்கின்றன. இந்நிலையில் இந்த கூட்டம் இடம்பெறுவது முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றது. பல தீர்மானமிக்க விடயங்கள் இந்த கூட்டத்தில் எடுக்கப்படலாம் எனவும் கூறப்படுகின்றது. இந்த கூட்டத்தில் வந்து ஊடகங்களுக்கு அனுமதி இல்லை. இந்த கூட்டம் முடிஞ்சா பிறகு ஒரு ஊடக சந்திப்பு வைத்து இங்கு நடைபெற்றவற்றை தெரிவிப்பதாக கூறியிருக்கிறார். அது அது பற்றிய காட்சிகளையும் பார்க்கலாம்.
ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி தீர்மானத்தின் அடிப்படையில் கட்சிகளை சந்திப்பதற்கென்று ஒரு குழு உருவாக்கப்பட்டது. அந்த குழு கடந்த மாதம் முழுவதும் கட்சிகளை சந்தித்திருக்கிறது. அதே நேரம் சமாந்தரமாக பொதுமக்கள் அமைப்புகள், அதாவது ஒன்றியங்கள், கூட்டுறவு ஒன்றியங்கள், கடத்தொழிலாளர் ஒன்றியங்கள், வர்த்தக சம்மேளனங்கள் போன்ற அமைப்புகளை இந்த குடிமக்கள் சமூகத்தைச் சேர்ந்த பிரதிநிதிகள் தொடர்ச்சியாக சந்தித்து வந்தார்கள். இந்த சந்திப்புகளின் போது மக்கள் பெருமளவுக்கு ஒரு பொது வேட்பாளருக்கு ஆதரவாகத்தான் காணப்படுகிறார்கள். இந்த சந்திப்புகள் எதிலுமே மக்கள் ஏன் பொது வேட்பாளர் தேவை என்று கேட்கிறார். எல்லாருமே பொது வேட்பாளர் தேவை என்ற அபிப்பிராயத்தை தான் தெரிவித்தார்கள். நாங்கள் சந்தித்தது பெருமளவுக்கு ஒன்றியங்களின் பிரதிநிதிகள். ஒன்றியங்கள் என்பது மாவான மாகாண மட்டத்திலேயோ அல்லது மாவட்ட மட்டத்திலேயோ அந்த குறிப்பிட்ட அந்த துறைக்குரிய கட்டமைப்புகளின் மாவட்ட மட்ட அல்லது மாகாண மட்ட அமைப்புகள். அப்போ இந்த அமைப்புகள் வந்து பெருமளவுக்கு பொது வேட்பாளருக்கு ஆதரவாகவே கருத்து தெரிவித்தன. இதுவரை நாங்கள் சந்தித்த கூட்டுறவாளர்கள் அல்லது கடற்தொழிலாளர் சங்கங்கள் அல்லது வர்த்தக சம்மேளனங்கள் எங்கேயுமே யாருமே பொது வேட்பாளர் தொடர்பாக எதிர்மறை கருத்தை தெரிவிக்கவில்லை. ஆச்சரியமூட்டும் விதத்தில் மக்கள் பொது வேட்பாளருக்கு ஆதரவாக காணப்படுகிறார்கள். அவர்கள் பொது வேட்பாளர் தேவை என்று கூறுகிறார்கள். மக்கள் ஒரு மாற்றம் தேவை என்பதை உணர்கிறார்கள்.
ஒன்பதாம் தேதி ஏன் கலந்து கொள்ளல, என்ன காரணம்?
அந்த சந்திப்பு, அதாவது ஒன்பதாம் தேதி கூட்டம் எங்களுக்கு எல்லாருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. அதில் வந்து நாங்கள் ஏற்கனவே பொது வேட்பாளர் தேவையா இல்லையா என்பதனை கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பே, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டே ஜனாதிபதி தேர்தலின் போது ஒரு பொது வேட்பாளரை முன்னிறுத்துவது என்று கூறி தமிழ் மக்கள் பேரவையால் நிறுத்தப்பட்ட ஒரு சுயாதீன குழு இயங்க தொடங்கிவிட்டது. அந்த குழு ஒரு கட்டத்துக்கு மேல் இயங்கவில்லை என்பது வேறு விடயம். ஆனால் பொது வேட்பாளர் வேண்டுமா இல்லையா என்ற முடிவு ஏற்கனவே எடுக்கப்பட்டு விட்டது. இப்பொழுது பதில் எங்க என்ன கேள்வி கேட்கப்பட வேண்டும் என்று சொன்னால், பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பதா அல்லது தென்னிலங்கை வேட்பாளர் யாருக்காவது வாக்களிப்பதா என்பதுதான். பொது வேட்பாளர் வேண்டுமா இல்லையா என்ற கேள்வியை கடந்து எமது அரசியல் எப்பொழுது வந்துவிட்டது. குடிமக்கள் அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொள்ள மாட்டார்கள்.
பொது வேட்பாளர் விடயங்கள் தொடர்பில் முன்னின்று முதல் செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களில் சிலர் வந்து ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுறது வந்து நல்லதுன்னு சொல்லி கருத்து தெரிவிச்சீங்க. அதை பற்றி நீங்கள் அந்த முதல் நடவடிக்கை மேற்கொண்டார்கள் அடிப்படையில் உங்களுக்கு கருத்து என்ன?
கட்சிகள் தங்கள் அபிப்பிராயங்களை தெரிவிக்கும். கட்சிகளுக்கென்று தனிப்பட்ட நிகழ்ச்சி நிரல்கள் இருக்கும். இது மக்கள் அமைப்பு. கட்சிகள் தங்கள் தங்கள் பாட்டில் தங்கள் தங்கள் கருத்துக்களை கூறும். அதை நீங்கள் கட்சிகளிடம்தான் கேட்க வேண்டும்.
வணக்கம். கடந்த முப்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வவுனியாவிலே குடிமக்கள் சமூகங்களாக சந்தித்து குடிமக்கள் சமூகங்களின் கூட்டிணைவாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையிலே இன்றைய தினம் ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை இரண்டாவது கூட்டம் இப்பொழுது நடைபெற்று முடிந்திருக்கிறது. அந்த விதத்திலே குடிமக்கள் சமூகங்களின் கூட்டிணைவு என்ற கூட்டிணைவானது இன்றைய தினம் தமிழ் மக்கள் பொதுச்சபையாக பரிணமித்திருக்கிறது. வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்திலே இருக்கக்கூடிய குடிமக்கள் சமூகங்களையும் அனைத்து சிவில் சமூகங்கள், மாணவர் அமைப்புகள், பாதிக்கப்பட்ட தரப்புகள், மதத் தலைவர்கள் என்று அனைத்து கட்டமைப்பினரையும் உள்வாங்கிய நிலையிலே இந்த தமிழ் மக்கள் பொதுச்சபை பரிணமித்திருக்கிறது. இதனுடைய ஒரு முதல் கட்ட முயற்சியாக எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துதல் என்ற விடயம் தொடர்பாக இன்று சில கட்டமைப்புகள் இங்கே உருவாக்கப்பட்டு அது அந்த பணி தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகிறது. எதிர்காலத்திலே தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கின்ற அரசியல் கட்சிகள் தங்களுடைய முடிவுகளை ஆதரவை தெளிவாக அறிவிக்கும் பட்சத்திலே பொது கட்டமைப்பு உருவாக்கப்பட்டு மேலும் இந்த பணிகள் வலுவூட்டப்பட இருக்கின்றன. அந்த விதத்திலே எங்களுடைய உறவுகள் வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய பொதுமக்கள் அமைப்புகள், சிவில் சமூகங்கள், மாணவர் அமைப்புகள், இளையோர் அமைப்புகள் என்று எங்களுடைய தமிழ் தேசியத்தின் பால் இருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளுக்கும் நாங்கள் அறைகூவல் விடுக்கின்றோம். இது ஒரு மக்கள் மயப்படுத்தப்பட்ட எங்களுடைய மக்களை ஒரு தேசமாக திரட்டுகின்ற ஒரு கூட்டு முயற்சி என்ற அடிப்படையிலே அனைவரும் எங்களோடு எங்களுடைய கொள்கை நிலைப்பாடுகளை ஏற்றுக்கொண்ட இந்த பயணத்திலே இணைந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் அன்புரிமையோடு வேண்டி நிற்கின்றோம். நன்றி.
கடந்த ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி வவுனியாவிலே கூடிய மக்கள் எல்லோரும் சேர்ந்து மக்கள் ஒன்றாக சேர்ந்து இந்த பொது வேட்பாளர் தேவை என்கின்ற ஒரு கருத்தோட்டத்தை கொண்டு வந்தார்கள். அந்த கருத்துக்கள் இன்று சமூக மட்டத்திற்குள்ளே கொண்டு செல்லப்படுகிற போது பல மக்களால் இது வரவேற்கப்படுகிறது. இவ்வாறான ஒரு நிகழ்வு கட்டாயமாக எங்களுடைய தமிழ் மக்களை ஒன்றாக திரட்டுவதற்கு தேவை என்கின்ற கருத்து சமூக மட்டத்திலே பரவலாக காணப்படுகிறது. ஆகவே கடந்த முப்பதாம் ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி எடுக்கப்பட்ட தீர்மானத்திற்கு அமைவாக இன்றைய நாளிலே இரண்டாவது கூட்டம் கூடப்பட்டு தமிழ் மக்கள் பொது சபை என்கின்ற இந்த கட்டமைப்பு உருவாக்கப்பட்டு இதற்குள்ளே பல உபகுழுக்கள் உருவாக்கப்பட்டு இந்த பொதுமக்களினால் கொண்டு வரப்படுகின்ற இந்த தீர்மானங்களை எல்லா மட்டத்திற்கும் கொண்டு செல்லப்பட வேண்டும். எல்லா தமிழ் மக்களுக்கும் இதனுடைய முக்கியத்துவம் தெளிவுபடுத்தப்பட்டு இதன் மூலமாக எங்களுடைய தமிழ் சமூகத்தை ஒன்றாக கூட்டுகிற நடவடிக்கைக்கு இங்கு கூடிய எல்லா மக்களும் எல்லா அமைப்புகளும் ஒத்துழைப்பு வழங்குவதனால் இந்த முடிவுகள் எல்லா அடிமட்ட மக்களுக்கும் கொண்டு செல்லப்பட்டு இது வலுப்பெறப்பெற்று எங்களுடைய மக்கள் ஒன்றாக திரண்டெழுந்து எங்களுடைய உரிமைகளுக்காக, எங்களுடைய வாழ்வு வாழ்விற்காக, எங்களுடைய இருப்பிற்காக தங்களுடைய உறுதியான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்று கூறிக்கொள்வதோடு அனைத்து மக்களும் இதற்கு தங்களுடைய முழுமையான ஆதரவையும் ஒத்துழைப்பையும் தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.